திருச்சிற்றம்பலம். திருவாசகம், சிவபுராணம். பாடல். புல்லாகி பூடாய் புழுவாய் மரமாகி பல்விருகமாகிப் பறவையாய் பாம்பாகி கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் வல்லசுரராகி முனிவராய் தேவராய் செல்லா நின்ற இத்தாவர சங்கமத்துள் எல்லா பிறப்பும் பிறந்திழைத்தேன் எம்பெருமான். பாடல் விளக்கம். புல்லாகி பூடாய் புழுவாய் மரமாகி என்றால், புல்லாகி என்பதன் பொருள் உலகில் மிகச்சிறிய உயிராக நிலத்திலே வழியப்படும் ஒரு புல்லாக பிறந்தேன். புல் உயிருள்ளதே ஆனாலும் உணர்வற்றவை, தாழ்ந்த பிறவி, அர்த்தமற்ற வாழ்வு கொண்டது. பூடாய், பூடு என்பதுவும் புல் போன்ற தாவர வகையிலான சிறிய வகை உயிரி, அழகானதானாலும் செழிப்பற்ற நிலையை குறிக்கும். புழுவாய், புழு மிகவும் கீழ்மையான ஊர்ந்து செல்லும் ஒரு ஜீவன், மிக தாழ்ந்த பிறவி. மரமாகி, மரம் உயிருள்ளதாக இருந்தாலும் நிலையான நிலையில் அசைவற்ற ஒரு பிறவி. புல், பூடு, புழு, மரம் ஆகியவை ஓரறிவு கொண்ட உயிரிகள். தொடு உணர்வை தவிர வேறு எந்த உணர்வுமே இருக்காது. பிறவியிலேயே மிக தாழ்ந்த நிலை. இவை அனைத்தும் என்ன சொல்கின்றன? புல், பூடு, புழு, மரம் என இந்த பிறவிகள் அனைத்தும் உணர்வு இருந்தாலும் இதன் ஆத்மா அறிவில்லாத நிலையால் இறை நிலையை அடையாமல் சிக்கிக் கொண்டிருக்கும். அதனால் புல், பூடு, புழு, மரம் எனும் அற்ப பிறவி எனக்கு வேண்டாம் என்கிறார் மாணிக்கவாசகர். பல்விருகமாகி, அதாவது விருகம் என்றால் இங்கு மிருகம். மிருகம் ஐந்தறிவு கொண்டதானாலும் கோபம், இரக்கமற்ற தன்மை, பழிவாங்கும் இயல்பு போன்ற உணர்ச்சிகளால் மட்டுமே வாழக்கூடியது. பறவையாய், பறவை இங்கு சுதந்திரமாக இருப்பது போல் இருந்தாலும் அது ஒரு இடம் விட்டு இன்னொரு இடமாக பெயர்ந்து கொண்டே இருக்கும். பறக்கும் தன்மை கொண்டதாகவும் நிலைத்த மனம் இல்லாதவைகளாகவும் இருக்கும். பாம்பாகி, பாம்பு எப்படிப்பட்ட குணம் கொண்டது என்றால் சுயநலமுடன் ஆசை, கபடம், சூட்சுமம், விஷத்தன்மை, அகங்காரம் ஆகியவற்றை கொண்டது. ஆகையால் மிருகமும் பறவையும் பாம்பும் சொல்லும் செய்தி என்ன?
இப்படிப்பட்ட பிறப்பெடுத்த ஆன்மா பக்குவமில்லாத நிலையிலே ஆசை, பாசம், கோபம், வீரம், பயம் முதலிய பல பரிமாணங்களில் சிக்கிக்கொண்டு மீட்க இயலாமல் அலைந்து கொண்டிருக்கும். இப்படிப்பட்ட ஆன்மா இறைநிலையை அடையாது. அதனால் இந்த பிறவி எனக்கு வேண்டாம் என்கிறார் மாணிக்கவாசகர். கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய், இந்த வரிகள் மிகவும் ஆழமான கருத்துக்களுடையவை. கல் என்பது உயிரற்ற நிலையில் அறிவு இல்லாத பக்குவமற்ற ஜீவநிலை, உணர்வே இல்லாத ஆன்மாவின் முடக்கமான சோர்வு நிலையை கொண்டது. அடுத்தது மனிதன். மனிதன் இங்கே மாணிக்கவாசகர் மனிதனை மிக பெரிய பிறவியாக, உயர்ந்த பிறவியாக சொல்கிறார். மனிதனுக்கு சிந்திக்கக்கூடிய தன்மை, பகுத்தறிவு என மற்ற ஜீவராசிகளை விட அறிவு அதிகமாக கொண்ட பிறவி மனித பிறவி என்கிறார். ஆனால் மனிதன் மாணிக்கவாசகர் சொல்வது போன்றா பகுத்தறிவுடன் செயல்படுகிறான்? தற்காலத்தில் அன்பர்களே மன்னிக்கவும், அதாவது இந்த உலகில் உள்ள அனைத்து தீய செயல்களையும் புரிந்து பாவத்தின் உச்ச நிலையை அடைந்து கொண்டிருக்கும் பிறவிதான் இந்த மானிட பிறவி. அதாவது இறைவன் பூமியையும் அனைத்து ஜீவராசிகளையும் படைத்தார். அதுவரை பூமி அழகாகத்தான் இருந்தது. என்றைக்கு மனிதன் இந்த பூமியில் படைக்கப்பட்டு தோன்றினானோ அன்றே இந்த அழகான பூமியின் அழிவு ஆரம்பமாகிவிட்டது. இறைவன் படைத்த அனைத்து ஜீவராசிகளும் இறைவன் எந்த நோக்கத்திற்காக அவற்றை படைத்தாரோ அந்த நோக்கத்தின் அடிப்படையில் தன் நிலையிலிருந்து சிறிதும் மாறாமல் வாழ்ந்து கொண்டிருக்கின்றன. ஆனால் மனிதன் இறைவன் தன்னை படைக்கப்பட்ட நோக்கத்தினையே மறந்து நாகரீகம் என்ற ப பெயரில் இந்த பூவுலகையே கொஞ்சம் கொஞ்சமாக அழித்து கொண்டிருக்கிறான். ஏறத்தாழ மூவாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்னதாக மாணிக்கவாசகர் திருவாசகத்தை பாடி அதில் புல்லாகி பூடாகி என தொடங்குமாறு வரிகள் அமைத்திருக்கிறார். நிஜமாக சொல்கிறேன் அன்பர்களே, தவறாக எடுத்துக்கொள்ள வேண்டாம். மாணிக்கவாசகர் மட்டும் இந்த நூற்றாண்டில் வாழ்ந்து திருவாசகத்தை எழுதியிருந்தாரானால் கண்டிப்பாக புல்லாகி பூடாகி என தொடங்கும் முன்னதாகவே மனிதனாகி என பாடல் வரிகளை அமைத்திருப்பார். புல்லுக்கு முன்னாடியே மனிதர்களை வைத்திருப்பார். ஏனென்றால் பெரும்பாலான மனிதர்கள் மிருகங்களையும் புல் பூடையும் விழ விடவும் அறிவு குறைந்து அற்ப செயல்களில் ஈடுபடுகின்றனர். எதற்காக இறைவன் மனித பிறவியை படைத்தார்?
பக்குவத்தோடு தானும் வாழ்ந்து தன்னை சார்ந்தவர்களையும் வாழ வைத்து அனைத்து இயற்கை வளங்களையும் மற்ற ஜீவராசிகளையும் பாதுகாத்திருப்பான் என்ற எண்ணத்தில் இறைவன் மனித பிறவியை பகுத்தறிவுடன் படைத்தார். ஆனால் பெரும்பாலான மனிதர்கள் இறைவன் நினைவதை நினைத்ததைப் போல வாழ்ந்து கொண்டிருக்கவில்லை. இப்படிப்பட்ட மனித பிறவி எவ்வாறு இறைநிலையை அடைய முடியும்? மனிதனின் உயர்ந்த பிறவியாய் படை படைக்கப்பட்டிருந்தாலும் அவன் அறியாமையால் ஏமாறக்கூடியவன். எனவே எனக்கு இந்த மனித பிறவியும் வேண்டாம் என்கிறார் மாணிக்கவாசகர். பேயாய், பேய் என்பது இழந்து போன ஆன்மா. பேய் என்பது அடிமைத்தனமாக அறிவிழந்து ஞானமில்லாத நிலையில் வாழக்கூடியவை. எந்த மனிதன் சரியான பாதையில் இறைவனை அடைய முயற்சிக்காமல் இருக்கின்றானோ அவனே பேயாய் பிறக்கின்றான். கணங்கள் கணங்கள் என்பவர்கள் பூத கணங்கள், சிவபெருமானுடன் சேரும் சாத்தியமுள்ள ஆன்மாக்கள். ஆனால் அழி அதிலும் பலர் வழி தவறி விடுகிறார்கள். எனவே அந்த பிறவியும் எனக்கு வேண்டாம் என்கிறார் மாணிக்கவாசகர். வல் அசுரர்கள் அறிவும் சக்தியும் உள்ளவர்கள். ஆனால் அவர்கள் தான் என்னும் அகங்காரம் கொண்டு தன்னை உயர்ந்தவராக எண்ணிக்கொண்டிருப்பார்கள். அந்த எண்ணமானது நம் ஈசனை மறக்கச் செய்யும். அதனால் எனக்கு அப்பிறவியும் வேண்டாம் என்கிறார் மாணிக்கவாசகர். அடுத்ததாக முனிவர்கள். தவம் என்ற பெயரில் அகம்பாவம் கொண்டவர்கள். நினைத்த உடனே யோசிக்காமல் சாபம் கொடுத்து விடுவார்கள். தவறான வழி சென்ற ஞானிகள். அடுத்தது தேவர்கள். சுகங்களை மட்டுமே அனுபவிக்கக்கூடிய பிறவி. அது ஒரு விடுதலையற்ற பிறவி. அதனால் நான் தேவனாய் பிறக்கவும் விருப்பப்படவில்லை என்கிறார் மாணிக்கவாசகர். செல்லா நின்ற இத்தாவர சங்கமத்துள், இப்படி இந்த உலகில் உள்ள மற்றும் உலகிற்கு அப்பாற்பட்ட அனைத்து ஜீவராசிகளின் வயிற்றிலும் நான் பிறந்து விட்டேன். இந்த பிறவிகள் அனைத்தும் முடிவே இல்லாமல் சுழலும் சுழற்சி வாழ்க்கை. புல், பூடு, புழு, மரமாக பிறந்தால் கீழமை பிறப்பு, அறிவு குறைந்த பிறவி. அதனால் அந்த பிறவி எனக்கு வேண்டாம். மிருகம், பறவை, பாம்பு என்பதும் கோபம், சஞ்சலமான மனம், விஷத்தன்மம், சூட்சுமம், பழி உணர்ச்சி. அதனால் அப்படிப்பட்ட பிறவியும் வேண்டாம். நான் மனித பிறவி அதற்கு அடுத்த உயர்ந்த பிறவியாயிற்றே, அது சரியாக வருமா என்றால் மனிதன், பேய், கணங்கள், இவை அறிவில் உயர்ந்தவராய் இருந்தாலும் அறியாமையால் தவறு இழைப்பவர்கள். அதனால் இறைநிலையை அடைய முடியாது. இந்த பிறவியும் எனக்கு வேண்டாம் என்கிறார் மாணிக்கவாசகர். அசுரர்கள், முனிவர்கள், தேவர்கள் இவர்கள் அகம்பாவமும் தவறான ஞான நிலைகளையும் சுப சுகபோக வாழ்க்கையிலும் திகழ்பவர்கள். அதனால் இந்த பிறவியும் எனக்கு வேண்டாம். இப்படி எல்லா பிறப்பும் பிறந்து சலித்துவிட்டேன் எம்பெருமானே, போதும், எனக்கு பிறவியே வேண்டாம் என இறைவனிடம் அழுது புலம்புகிறார் மாணிக்கவாசகர். அதாவது அன்பர்களே, மாணிக்கவாசகர் ஒரு அக்காலத்து திறமையான விஞ்ஞானி ஆவார். அவர் பயாலஜிக்கல் எவல்யூஷன் எனப்படும் மனித பரிமாண வளர்ச்சியை எவ்வளவு அழகாக பாடலில் எடுத்து கூறியிருக்கிறார் பாருங்களேன். இந்த நூற்றாண்டுகளில் பல ஆய்வுக்கூடங்கள் வைத்து பல பேர் சேர்ந்து படித்து பல ஆராய்ச்சிகள் செய்து கண்டுபிடித்து கொண்டிருக்கும் மனித பரிணாம வளர்ச்சியை ஒரு சில வரிகளில் சாதாரணமாக பாடிவிட்டார் மாணிக்கவாசகர். பரிணாம வளர்ச்சி என்றால் என்ன? மனித இன தோற்றம், மனித இனம் எப்படி தோன்றியது என்று சொல்வதே மனித பரிணாம வளர்ச்சி. இன்னும் ஆராய்ச்சிகள் செய்து கண்டுபிடித்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் மாணிக்கவாசகர் ஒரே பாடலில் அழகாக சொல்லிவிட்டார். முதலில் தாவரச்சரம், பிறகு மிருகம் தோன்றியது, அதன் பின் மனிதன் தோன்றினான் என்று மனித பரிணாம வளர்ச்சியை அழகாக சொல்லிவிட்டார். திருவாசகத்தில் பக்தி மட்டுமல்ல, அறிவியல் நோக்கமும் சில இடங்களில் அமைந்திருக்கிறது. அதாவது உயிர்கள் பல லட்சம் ஆண்டுகளாக மெல்ல மெல்ல மாறி வேறுபட்ட உருவம், குணம், திறன் ஆகியவற்றை பெற்று புதிய உயிரினங்களாக உருவாகும் இந்த இயற்கை செயல்தான் பரிணாம வளர்ச்சி என்கிறார்கள். அப்படிப்பட்ட பரிணாம வளர்ச்சியை பற்றி தான் நம் மாணிக்கவாசகர் அவர்கள் புல்லிலிருந்து ஆரம்பித்து தேவர்கள் வரை அழகாக வரிசைப்படுத்தி சொல்லியிருக்கிறார். பெரும்பாலும் நம் கோவில்களுக்கு சென்றால் அங்கே அழகான சிற்பங்களையும் ஓவியங்களையும் நாம் காணலாம். எங்கெங்க கோவிலுக்கு போனால் எனக்கு சாமி பார்க்கறதுக்கே டைம் சரியாக இருக்கும். நான் சாமியை தரிசிச்சுட்டு உடனே கிளம்பி வந்துடுவேங்க. எனக்கு சிற்பங்கள் ஓவியங்கள் பார்க்கறதுக்கெல்லாம் டைமே கிடைக்காதுங்க. அப்படி இல்லை, நம் முன்னோர்கள் சிற்பங்களிலும் ஓவியங்களிலும் எத்தனை அழகான ஆன்மீகத்தையும் அறிவியலையும் செதுக்கியும் வரைந்தும் வைத்திருக்கிறார்கள் தெரியுமா?
நம் கோயில் கோபுரங்களிலும் ஓவியங்களிலும் சிற்பங்களிலும் பல ஆயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்பே நம் முன்னோர்கள் பரிணாம வளர்ச்சியை பற்றி அழகாக சொல்லிவிட்டார்கள். எடுத்துக்காட்டாக திருமாலின் அவதாரங்களை பார்ப்போம். திருமாலின் அவதாரங்கள் மனித பரிணாம வளர்ச்சியோடு ஒப்பிடப்படுகிறது. முதல் பத்து அவதாரங்கள் திருமாலின் அவதாரங்களாக உள்ளது. முதல் அவதாரம் மச்ச அவதாரம், அதாவது மீன். மீன் நீரில் மட்டும் வாழும் உயிரி. கூர்ம அவதாரம் ஆமை. ஆமை நீரிலும் வாழும் நிலத்திலும் வாழும் உயிரி. வராக அவதாரம் நிலத்தில் வாழும் முதன்மையான விலங்கு. நரசிம்மர் அல்லது ஆஞ்சநேயர் அவதாரம் மனித சிங்கம், குரங்கு மனிதன், அதாவது இது விலங்கிலிருந்து மனிதனாக மாறும் நிலை. வாமன அவதாரம். வாமன அவதாரம் குள்ள மனிதர்களை குறிக்கின்றது. கற்காலத்தில் குள்ள மனிதர்கள் வாழ்ந்தார்கள் என்று சொல்லுவார்கள் அல்லவா, அதான் வாமன அவதாரம் குள்ள மனிதர்களை குறிக்கின்றது. பரசுராம அவதாரம். பரசுராம அவதாரம் முரட்டுத்தனமான மிகவும் கோபமான மனிதர். இதை ஆதி மனிதர், கற்கால மனிதரோடு ஒப்பிடுகிறார்கள். ராம அவதாரம். ராம அவதாரம் என்பது பரிபூரணமான மனிதனின் முதல் நிலை. அதுக்கடுத்தது கிருஷ்ண அவதாரம். கிருஷ்ணாவதாரம் நாகரீகமான குடும்பத்துடன் தர்மத்துடன் வாழும் மனிதனை குறிக்கிறது. நீரில் தோன்றிய ஒரு உயிரி கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக மாறி பல லட்சம் ஆண்டுகள் கழித்து விலங்காக மாறி, விலங்கிலிருந்து மனிதனாக மாறி, அதே மனிதன் நாகரீகமான மனிதனாக மாறியிருக்கிறான். இதுதான் பரிணாம வளர்ச்சி. இந்த பரிணாம வளர்ச்சியை இப்போது அறிவியலாளர்கள் கண்டுபிடித்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இதை நம் முன்னோர்கள் பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாகவே கண்டுபிடித்து கோபுர சிற்பங்களிலும் ஓவியங்களிலும் அழகாக வரைந்திருக்கிறார்கள். அதுபோல தான் மாணிக்கவாசகரும் தன் பாடலில் சாதாரணமாக பாடிவிட்டார் மனித பரிணாம வளர்ச்சியை பற்றி. புல், பூடு, புழு, மரம், விலங்கு, பறவை, பாம்பு, கல், மனிதன், பேய், கணங்கள், முனிவர், அசுரர், தேவர் இப்படிப்பட்ட பிறவி கடலில் பிறந்து சலித்து விட்டேன். எந்த பிறவி எடுத்தாலும் இறைநிலை அடைய முடியாது. பிறவி சுழற்சியிலிருந்து விடுபடவே முடியாது. எம்பெருமானே, இந்த பிறவி சுழற்சியிலிருந்து நான் எப்படி விடுபடுவேன் என்று மாணிக்கவாசகர் மிகவும் உருக்கத்தோடு சிவபெருமானை வேண்டுகிறார்.
பாடலை திரும்பவும் காண்போம். புல்லாகி பூடாய் புழுவாய் மரமாகி பல்விருகமாகிப் பறவையாய் பாம்பாகி கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் வல்லசுரராகி முனிவராய் தேவராய் செல்லா நின்ற இத்தாவர சங்கமத்துள் எல்லாப் பிறப்பும் பிறந்திழைத்தேன் எம்பெருமான். திருச்சிற்றம்பலம்.